ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் உத்தரவு தரும் அகரம் முத்தாலம்மன் கோயில் மகிமைகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. திண்டுக்கல் அருகே வந்த தாடிக்கொம்பு அகரம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு முத்தாலம்மன் திருக்கோயில் வந்து வேண்டுவோருக்கு வேண்டுவென அருள் சக்தி வாய்ந்த ஒரு திருத்தலமாகவும் இந்த கோயிலில் சில சிலிர்க்க வைக்கக்கூடிய சிறப்புகளை பார்க்கலாம். இந்த கோயிலின் கருவறையில் இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி என்ற மூன்று நிலைகளையும் குறிக்கும் வகையில் மூன்று அம்பிகையர் மூலஸ்தானத்தில் அருள் பாலிப்பது மிக அரிதான மற்றது சிறப்பான அமைப்பாக இருக்கிறதுனே சொல்லலாம். உத்தரவு தரும் வந்து பூதராஜா, அதாவது பள்ளி வாக்குன்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலின் வந்து தனிப்பெரும் சிறப்புன்னு சொன்னால் அதுதான். உத்தரவு கேட்டால் ஆகும். கோயிலில் பார்த்தீங்கன்னா வளாகத்தில் பூதராஜா, பூதராணி என இரு காவல் தெய்வங்கள் இருக்கிறாங்களாம். பக்தர்கள் ஒரு புதிய காரியத்தை தொடங்கவோ, நிலம் அல்லது வீடு தொடர்பான சிக்கல்களை வந்து தீர்வு காணவோ பூதராஜாவிடம் வந்து மனமுருகி வேண்டுவாங்களாம். வேண்டும் போது பூதராஜா சந்நிதியில பள்ளி வந்து சத்தமிட்டால் அது வந்து அம்பிகையே தந்த ஒரு பச்சை கொடி உத்தரவு அப்படின்னு சொல்லி அந்த வேலையை வந்து தொடங்குவார்களாம். வேறெங்கோ வந்து சத்தம் கேட்டால் அந்த காரியம் இப்போதைக்கு வேண்டாம் என தள்ளி போடும் பழக்கம் வந்து இன்றும் வந்து பக்தர்களிடம் வந்து இருக்கிறதா. குழந்தை வரம் தரும் மஞ்சள் பிரார்த்தனைன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் அம்பாள் பாதத்துல வச்சு பூஜித்து தரக்கூடிய ஒரு ஐந்து எலுமிச்சை மற்றது குளியல் மஞ்சளை பெற்று செல்கின்றனர். இந்த பிரசாதத்தை முறைப்படி பயன்படுத்தினால் விரைவில் வந்து மழலை செல்வம் கிட்டும் என்பது ஐதீகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அம்பாள் சந்நிதிக்கு அருகே வந்து விசாலாட்சி அம்பிகையுடன் வந்து சுரலிங்கேஸ்வரர் தனி சந்நிதியில இருக்கிறார். லிங்கத்தின் நான்கு பக்கமும் நான்கு முகங்களும் மேலே ஒரு முகமாக ஐந்து முகங்கள் கொண்டு இந்த சிவலிங்கத்தை தரிசிப்பது பெரும் புண்ணியம்னு சொல்லப்படுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னா தேங்காய் மாலை விநாயகர். இங்குள்ள அருள்ஞான சுந்தர மகா கணபதிக்கு திருமண தடை உள்ளவர்கள் தேங்காய் மாலை அணிவித்து வேண்டிக் கொண்டாலே விரைவில் வந்து சுபகாரியங்கள் கைகூடும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறதா. நம்பிக்கையோடு வேண்டும் பக்தர்களுக்கு வாழ்வின் இருளை நீக்கி ஒளி தரும் அன்னையாக அகரம் வந்து முத்தாலம்மன் திகழ்கிறாருன்னே சொல்லலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.